உலக மக்கள் அனைவர் வாழ்வையும் தீர்மானிப்பது நவகிரகங்கள். எல்லோரையும் நடுநடுங்க வைக்கும் நீதியரசர் சனி பகவான். சனிபகவான் பிறந்த கதை தெரியுமா? ஜோதிட புராணங்களில் மிகவும் அச்சுறுத்தும் கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். இந்த கிரகத்தின் அதிபதி சனி பகவான். இவர் யமனின் சகோதரர் ஆவார். நம் ஜோதிட சாஸ்திரப்படி சனி பகவான் என்பவர் எல்லா மக்களுக்கும் பல நன்மைகளையும் அவரவர் செய்த செயல்களுக்கு ஏற்ப நீதிகளையும் வழங்குகிறார். சனி பகவான் யாருக்கும் பாரபட்சம் பார்க்க மாட்டார். அதனால் சனி பகவான் நீதியின் அரசர் என அழைக்கப்படுகிறார். எல்லோரையும் ஆட்டிப்படைக்கும் நேர்மையான சனி பகவானின் சுவாரஸ்யமான வரலாற்றை காணலாம். சூரிய பகவானின் மனைவியான சந்தியா தேவி ஒரு சிறந்த சிவபக்தை ஆவார். இவர்களுக்கு வைமாஸ்வதாமன், யமன், யமி என்ற 3 குழந்தைகள் இருந்தனர். சந்தியாதேவி தனது வலிமையை அதிகரிக்க சிவனை நோக்கி கடுமையான தவம் இருக்க முடிவெடுத்தார். ஆனால் சூரிய பகவானை தனியாக விட்டு செல்ல மனம் இல்லாமல் தன்னுடைய நிழலை கொண்டு சாயாதேவி என்ற பெண்ணை உருவாக்கி விட்டு சென்றார். சாயா என்பதற்கு நிழல் என்று பொருள். தனது 3 குழந்தைகளையும் கணவர் சூரிய பகவானையும் காக்கும் பொறுப்பை சாயாவிடம் விட்டுவிட்டு சிவனை நோக்கி தவம் இருக்க சென்று விட்டார். சூரிய பகவானிடமிருந்து பிரிந்து வந்த சாயாதேவி தனது தந்தையிடம் சென்றார். கணவரிடமே திரும்பி போ என தந்தை கூறியதை கொஞ்சமும் விரும்பாத சந்தியாதேவி குதிரை உருவெடுத்து சிவத்தலங்களை நோக்கி சென்றார். சூரிய பகவானும் சாயாதேவியை சந்தியாதேவி என நினைத்து அவருடன் வாழ்ந்து வந்தார். இதனால் அவர்களுக்கு சாவர்ணி மனு, சனி மற்றும் தபதி என்ற 3 குழந்தைகள் பிறந்தனர். சூரிய பகவானின் வெப்பத்தால் கருவில் இருக்கும் போதே கருப்பாக மாறி கருமையான நிறத்துடன் பிறந்தார் சனி பகவான். தாயின் சாயல் போலவே இருந்ததாலும் சனி பகவான் கருமையாக பிறந்தார் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சனி பகவான் முதல் முறையாக சூரிய பகவானை சூரிய கிரகணத்தில் பார்த்ததால் சூரிய பகவானின் கெட்ட பார்வை மட்டுமே சனி பகவானுக்கு கிடைத்தது. அதனால் தான் சனி கருமையாக இருக்கிறார் எனவும் கூறப்படுகிறது. சாயாதேவி அவருடைய குழந்தைகளை கனிவுடன் கவனித்துக் கொண்டார். சாயாதேவி சனி பகவானை கருவில் சுமக்கும் போதே சிவனை வழிபட்டு வந்தார். இதனால் சனி பகவான் சிவனின் மீது தீவிர பக்தி கொண்டு இருந்தார். சனியின் தீவிர பக்தியில் உருகிய சிவபெருமான் அவரை மக்கள் செய்கிற நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் தகுந்த மாதிரி வெகுமதிகளையும் தண்டனைகளையும் கொடுக்கும் கடவுளாக மாற்றினார். அதனால் ஒவ்வொருவரின் வாழ்விலும் சனி பகவான் ஏழரை சனியாக 7.5 ஆண்டு பிடித்து அவரவர் செய்கின்ற நன்மை தீமைகளுக்கு ஏற்ப வெகுமதிகளையும் தண்டனைகளையும் கொடுப்பார். ஒருவருக்கு ஏழரை சனி விலகும் போது அவர் செய்த நன்மைகளுக்கு ஏற்ப அளவில்லா செல்வச் செழிப்பையும் நற்பெயரையும் சனி கொடுப்பார். இதனால் தான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என போற்றப்படுகிறார் சனி பகவான்.
சனிபகவான் பிறந்த கதையை கேட்டதற்கு மிகவும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.